வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி வந்து மாசி மகம் நான் வந்து பாயசம் தான் செய்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஜவ்வரிசி ஊற வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் சுகரு, மில்க்கு, இதில் வந்து ரோஸ் சிரப்பை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா ரூ ஆஃப்ஸாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நட்ஸ் எடுத்துருக்கேன். அப்புறம் ஏலக்காய், ஜவ்வரிசியை சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க ஜவ்வரிசியை. இது வேகட்டும். நல்லா வந்துடுச்சு. சுகர் சேர்த்துக்கலாம். நமக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சாஃப்ரான் சேர்க்குறேன். கொஞ்சம் கீ சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்தெடுத்துக்கலாம். ஆறின பிறகு மில்க்கை ஆட் பண்ணிவிடுங்க. முதல்ல கூட ஆட் பண்ணலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது திரிஞ்சால் திரியலாம், அதனால தான். இல்லைனா வந்து பால்லே வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதில் ரோஸ் சிரப்பை ஆட் பண்ணுறேன். வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ரோஸ் சிரப்பை ஆட் பண்ணால். ரோஸ் சிரப் இல்லைன்னா ரோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு படைக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Paneer rose இருந்தால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் லைட்டாக காய வச்சு இதிலே போட்டு கூட நீங்கள் பாயசமாக செய்யலாம்.